Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனம். அவர்கள் கர்த்தரை தேடும்படி தங்கள் ஆடுகளோடும் தங்கள் மாடுகளோடும் போவார்கள், அவரை காண மாட்டார்கள். அவர் அவர்களை விட்டு விலகி போனார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே அவருடைய ஜனத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடும்படி வெறுமையா இல்லை, ஆடுகளோடும் மாடுகளோடும், அதாவது நிறைவாய்தான் போகிறார்கள், நல்ல காணிக்கையோடு போகிறார்கள், பலி செலுத்துவதற்கு வேண்டியவைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு தான் போகிறார்கள். ஆனாலும் அவரை காண மாட்டார்கள், அவர் அவர்களை விட்டு விலகினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன ஆண்டவரே, உங்களை தேடி தானே வராங்க, உம்மிடத்தில் தானே வராங்க, அதுவும் வெறுமையாய் வராம நிறைவோடு வராங்க, இப்படி இருக்க நீர் விலக காரணம் என்ன? இந்த அதிகாரத்திலே 4வது வசனத்திலே கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்னவென்றால், அவர்கள் தங்கள் தேவனிடத்திற்கு திரும்புவதற்கு தங்கள் கிரியைகளை சீர்திருத்த மாட்டார்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனை ஆராதிக்கிறவர்கள். நாம் ஆராதிக்க வரும்போது தேவன் அங்கே வருகிறாரா அல்லது தேவன் நம்மை பார்த்ததும் விலகி செல்லுகிறாரா? ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கும் போது, தேவ சமூகத்தில் வரும்போதும் இந்த எண்ணம் நமக்கு தேவை. எவன் ஒருவன் தன் கிரியைகளை சரி செய்கிறானோ அவனுடைய ஆராதனையிலே கர்த்தர் விரும்பி வருகிறார். எவன் ஒருவன் தன் கிரியைகளை சரி செய்யாதிருக்கிறானோ அவன் ஆராதிக்க வரும்போதே கர்த்தர் விலகி செல்லுகிறார். நமக்கு தெரியும், காயின் வெறுமையாய் வரவில்லை, அவன் நிறைவான பலனோடு தான் வருகிறான். ஆனால் தேவனால் அங்கீகரிக்க முடியவில்லை. ஏன்? அவன் தன் கிரியைகளை சரி செய்யாதவன். நாம் தேவ சமூகத்தில் இருக்கும்போது மட்டுமல்ல கர்த்தர் நம்மை பார்க்கிறது, கர்த்தருடைய கண்கள் உலாவுகிறது, நம்முடைய எல்லாவற்றையும் அவர் அறிகிறார், அவர் பார்க்கிறார். எனவேதான் தாவீது சொல்கிறார், உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? நான் தேவ சமூகத்தில் வருகிறேன், வழக்கம் போல எல்லாரும் கூடுகிறது போல நானும் கூடுகிறேன், ஆராதிக்கிறேன், எல்லாம் செய்கிறேன், ஆமீன் போட்டுட்டு வீட்டுக்கு போறேன். என்ன வசனம் கேட்டாலும் என்ன வார்த்தை கேட்டாலும் நான் பழையது போலவே இருக்கிறேன் என்றால், நான் என்னதான் கோடி கொண்டு கொடுத்தாலும் தேவன் அங்கே இருக்க மாட்டார், விலகி விடுவார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு இருக்கணும்னு விரும்புகிறோமா? கர்த்தர் நம்மை விட்டு விலகணும்னு விரும்புகிறோமா? எவன் ஒருவன் பொல்லாப்பு செய்ய விரும்புகிறானோ அவன் ஒளியை பகைக்கிறான். எவன் ஒருவன் சத்தியத்தின்படி செய்ய விரும்புகிறானோ அவன் ஒளியை விரும்புகிறான். ஒளி யாரு? கிறிஸ்து.
நம்முடைய ஆராதனையில அவர் விரும்பி வந்து வாசம் பண்ணணும். நம்ம பாடுவோமே, எங்கள் மத்தியில் உலாவிடும் எங்களோடென்றும் வாசம் செய்யும். இங்கே ஆண்டவர் சொல்லும் வார்த்தையை கேளுங்கள். அதே அதிகாரம் 15வது வசனத்துல, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார். உணர்ந்து தேடணும், உண்மையா தேடணும். ஆமென். ஆண்டவரே, இந்த கிரியைகள் வேண்டாம்ப்பா, உங்களுக்கு பிடிக்காதுல்லப்பா, அது வேண்டாம். அதுதானங்க சகேயு செய்தான். ஒரே ஒரு சந்திப்பிலேயே சகேயுக்குள்ள இவ்வளவு மாற்றம் இருக்க, நாம் எத்தனை வருடங்களாய் தேவனை ஆராதிக்கிறோம், இன்னும் நம்மில் அந்த மாற்றம் இல்லாதது தேவனுக்கு எவ்வளவு வேதனையான காரியம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கொஞ்சம் இதை பாருங்க. ஆமே, நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், நம்மளை பார்த்தது அந்த வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போறாங்க, விலகி போறாங்கன்னு அது எவ்வளவு வலியா இருக்கும். அப்படிதானே நம்ம செய்யறோம். கிரியைகள்ல கொஞ்சம் மாற்றாம ஆண்டவர் சமூகத்துல ஓடி வந்து இருக்கும்போது அவர் சொல்லுகிறார், நான் விலகிடுவேன் அப்படின்னு. அதே நேரத்துல நம் பிள்ளைகளை உணர்ந்து, ஆமென், அந்த அசுசியான காரியங்களை உதறிவிட்டு தேவ சமூகத்தில் வரும்போது கர்த்தர் அங்கே இருப்பார். நம்மை அணைக்க, நம்மை சுத்திகரிக்க, நம்மை உருவாக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவன், இந்த நாளில் எங்களோடு பேசி உணர்த்தின கிருபைகளுக்காய் நன்றி. உம்முடைய வார்த்தைகளுக்கு எங்களை நாங்கள் முழுமையாய் ஒப்பு கொடுத்து எங்கள் கிரியைகள் தூய்மையாக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.